வணக்கம், நான் என் பேர் ராஜ்குமாருங்க. நாங்கள் சின்னவேடம்பட்டி கவுண்டம்பாளையம் தொகுதியிலேருந்து வரோம். ஸோ நான் வந்து நா ப நாலாவது வார்டு இணைச் செயலாளர். இப்போ செங்கோட்டையன் அண்ணா வந்து இப்போ ரிசீவ் பண்ணுறதுக்கு தான் இங்கே அத்தனை கூட்டமும் சேர்ந்துருக்குது. இதை எப்படி நாங்கள் பார்க்குறோம் அப்படின்னா, இருபது வயசில் செங்கோட்டையன் வந்து அதிமுகவில் ஜாயின் பண்ணார். அப்போ இருந்து இப்போ வரைக்கும் அவர் வந்து ஒரே கட்சியில் மாறாமல் ஒரு தலைவர் கீழே ஒரு லாயாலிட்டி பேஸ் பண்ணி அவர் நின்றுருக்கிறாரு. ஸோ அப்போ வந்து இந்த அண்ணா அதிமுக கட்சியிலேருந்து வெளியே வந்திருக்கிறாரு அப்படின்னா உட்கட்சி பிரச்சனைனால அவர் வெளியே வந்திருக்கிறாரு. அடுத்தது வந்து இப்போ எங்க கட்சிக்கு வந்து அவரை முன் முன் வந்திருக்கிறாரு. ஏன் அப்படின்னா அடுத்த எம்ஜிஆரை வந்து எம்ஜிஆரை வந்து Vijay பாக்குறாரு, அந்த ஒரு பேஸ்ல தான் அவர் வந்து இப்போ செங்கோட்டையன் அண்ணாவும் வந்திருக்கிறாரு. இப்போ அவர் வந்து இப்போ நாலு மாவட்டத்துக்கு அமைப்பு செயலாளராக போட்டிருக்கிறாரு. அந்த நாலு மாவட்டத்துக்கும் அவர் வந்து அமைப்பு செயலாளராக போட்டதுக்கு காரணம் ஒன்று இருக்குது. அதுவும் இல்லாமல் நிர்வாக குழு தலைமை கொடுத்துருக்குறாங்க. ஏன்னா இத்தனை வருஷம் அவர் வந்து கட்சியில ஆண்ட கட்சியில இருந்திருக்கிறாரு, எதிர்கட்சியில இருந்திருக்கிறாரு. மக்கள்கிட்ட எப்படி பேசணும், மக்களுக்கு என்ன கொடுக்கணும், மக்கள் கள களப்பணி எப்படி கொண்டு வரலாம் அப்படிங்கிறது எங்க கட்சிக்கு கொடுக்கும்போது அதை அவர் அவர் வழி நடத்தும் போது எங்களுக்கு ரொம்ப பெருமையாகவும் இருக்குது. நாங்களும் இன்னும் கொஞ்சம் ஆர்வமாக கற்றுக்குவோம் அப்படிங்கிறது எங்களுக்கு சந்தோஷமா இருக்குது.
என் பேர் தனுஸ்ரீ. நான் காரமடை ஒன்றியத்திலிருந்து வரேன். நான் மேட்டுப்பாளையம் தொகுதி, சட்டமன்ற தொகுதி. அதில் நாங்கள் நல்லபடியாக பணியாற்றிட்டு வந்துட்டுருக்கோம். இப்போது செங்கோட்டையன் ஐயா வந்து எங்கள் கூட சேர்ந்துருக்கிறது வந்து எங்கள் எங்களோட கட்சிக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சப்போர்ட்டாக இருக்கும்னு நாங்கள் நம்புகிறோம். கண்டிப்பாக எங்கள் தலைவரை வந்து நல்லபடியாக வழி நடத்துவாருன்னு நம்பிக்கை இருக்குது. கண்டிப்பாக அவரோட இத்தனை வருஷம் அனுபவம், இத்தனை வருஷம் அரசியல் அனுபவம் வந்து எங்களுக்கு கண்டிப்பாக ஒரு ஒரு உறுதுணையாக இருக்கும்னு நாங்கள் நம்புகிறோம்.
பொன் கணேஷ், சூலூர் மத்திய ஒன்றியத்திலேருந்து வந்திரு வந்திருக்கோங்க. அண்ணா வந்து ஐம்பது ஆண்டு கால அரசியல் வந்து ரொம்ப அனுபவம் வாய்ந்தவர் வந்து எங்க கட்சியில இணைஞ்சிருக்காரு. எங்களுக்கு வந்து ஒரு யானை பலம் வந்து எங்களுக்கு சேர்க்குது. எங்க எங்க தலைவர் வந்து எப்படி எங்க கட்சி கொடியில யானை இரண்டு யானை வச்சிருக்காரோ அந்த மாதிரி ஒரு யானை எங்க தலைவர் ஒரு யானை கோவை மாவட்டத்துக்காக செங்கோட்டையன் அண்ணா வந்து சேர்ந்தது. மிகுந்த பலம் வாய்ந்த எங்க கட்சி உருவெடுத்திருக்கு. கோவை மாவட்டத்தில் பத்து தொகுதியும் நாங்கள் வென்றே தீர்வோம்.